வணக்கம். அன்புக்கு பஞ்சமில்லை. நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, அந்த விஷயம் நமக்கு லாபத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னா எதிரில் கடை போட நாம ஒருத்தரை அனுமதிப்போமா? நாம ஒரு விஷயத்தை செய்து அதுதான் நமக்கு ஜீவனம் அப்படின்னு ஆயிடுச்சு. எதிர்த்தாப்புலே கடையை போட்டான் பார்த்தீல அப்படின்னு சொல்றது தானே இந்த உலகம். ஆனால் காரைக்குடி பக்கத்தில் 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி கோட்டையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கோட்டையூர்ல காமாட்சி அம்மா அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவை பத்தின ஒரு விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். காமாட்சி அம்மாங்கிறவங்க சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு, சின்ன வயசுலேயே குழந்தைகளை பெற்றுக்கிட்டு, சின்ன வயசுலேயே புருஷனால் கைவிடப்பட்டவங்க. சாப்பாட்டுக்கு குழந்தைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்ச காமாட்சி அம்மா தண்ணியை தூக்கிட்டு ஊர்னிலிருந்து தண்ணியை தூக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் கொடுத்தாக்க 10 காசு, 5 காசு, 15 காசுன்னு கிடைக்கும். அப்படி தலையில தூக்கி வச்சு தூக்கி வச்சு அந்த வலி இன்னமும் எனக்கு நிரந்தரமாவே இருக்கு அப்படின்னு சொன்ன காமாட்சி அம்மாவை எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு காமாட்சி அம்மா இன்னொரு சுமக்காத அம்மா அப்படின்னு தான் சொல்லணும். காமாட்சி அம்மாவை எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்கு 2 காரணம். ஒன்று, காரைக்குடி கோட்டையூர் தான் என்னுடைய தாத்தாவோட ஊர். ரெண்டாவது காரணம், நான் அங்கே ஒரு 2-3 வருடங்கள் இருந்திருக்கேன். மூணாவது காரணம், காமாட்சி அம்மாவும் எங்கள் அம்மா ருக்மிணியும் கிளாஸ்மேட், பள்ளி தோழிகள். அதனால ருக்கு புள்ள ருக்கு புள்ளன்னு சொல்லிட்டு என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. காமாட்சி அம்மா ஒரு கட்டத்துல இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு போய் கொடுத்து காசு வாங்கி அந்த காசை வச்சுக்கிட்டு இது பண்ணி மற்றவங்க யாராவது கூலி வேலைக்கு போகணுன்னாக்கா கூப்பிட்டாங்கனாக்கா அங்கே போய்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தவங்க தான் காமாட்சி அம்மா. ஒரு கட்டத்துல கோட்டையூருக்கு 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற அழகப்பா பல்கலைக்கழகம், Alagappa polytechnic, Alagappa ITI, Alagappa engineering college, Alagappa arts college, Alagappa மாண்டிசோரின்னு வரிசையாக அங்க கல்லூரிகள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. அப்படி வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிற அந்த மாணவர்கள் பக்கத்துல இருக்கிற வேலங்குடியில, கோட்டையூர்ல, மணச்சையில, கண்டனூர்ல, ஸ்ரீராம் நகர்ல அப்படின்னு பல ஏரியாக்கள்ல தங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு எங்க கிடைக்கும், நல்ல சாப்பாடு எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்த சமயத்துல காமாட்சி அம்மா ஒரு 4 பேருக்கு மெஸ்ஸு ஆரம்பிச்சு டிஃபன் சாப்பாடு அப்படின்னு போட ஆரம்பிச்சாங்க. காலையில மதியானம் ராத்திரி, காலையில மதியானம் ராத்திரி அப்படின்னு போட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல 4 பேரை வைத்து கொண்டு ஆரம்பித்தவர்கள் 40 பேர் 45 பேர்னு வச்சுக்கிட்டு 2 பேரெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டு 3 பேரெல்லாம் வேலைக்கு வச்சுக்கிட்டு அவங்க வாங்க காசு சேர்க்க ஆரம்பிச்சாங்க, இடம் வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த மெஸ்ஸுக்கு தகுந்தது போலவே வீடு கட்டினாங்க. அந்த வீட்டில் ஒரு 50 பேர் 60 பேர் வந்து சாப்பிட்ற மாதிரியும், பின்னாடி ஒரு 5 பேர் 6 பேர் தங்குவது போலவும், அதை தங்க விட்டு வாடகைக்கு அவங்கள்ட்ட இருந்து பைசா வாங்குற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்த பெண்மணியா நான் வியந்து பார்க்கிறேன்.
காமாட்சி அம்மாவுடைய ஜெயிப்பு எங்க அம்மா ஜெயிப்பு மாதிரி, காமாட்சி அம்மாவுடைய வெற்றிங்கிறது என்னுடைய வெற்றி மாதிரி நான் ஃபீல் பண்றேன். சரி, இங்க கடை போட்டு வியாபாரம் பண்ற காமாட்சி அம்மாவுக்கு பக்கத்திலேயே எதிர்த்தாப்புலேயே ஒருத்தங்க கடை போட்டா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த எங்களுடைய தாத்தா குடும்பம், அதாவது எங்க குடும்பம், அப்போ 2 சித்தி, என்னோட தாய் மாமா ராமகிருஷ்ணன், இப்படிலாம் இருக்கும்போது, ஏன் ராமு நீ பாட்டுக்கு ஒரு மெஸ்ஸை வச்சுக்கிட்டீனாக்கா ஒரு 4-5 பேருக்கு சமைச்சு போட்டீனாக்கா நீங்க 4 பேரும் அதுலேயே அந்த அந்த இதுலேயே சாப்பிட்றலாம், கையில ஒரு 500 1000 தங்கும், நல்லா இருக்குமே அப்படின்னு காமாட்சி அம்மா ஐடியா கொடுக்க, காமாட்சி அம்மாவுடைய வழிகாட்டுதலின்படி அடுப்பு போடப்பட்டு மண்ணால் செய்யப்பட்ட அடுப்பு மெழுகி தயாரிக்கப்பட்டது. அதற்கப்புறம் அதற்கு தேவையான பாத்திர பண்டங்களை காரைக்குடிக்கு போய் செக்கால ரோடு தாண்டி போய் காமாட்சி அம்மாவே பாத்திர பண்டங்கள் கரண்டி உட்பட்ட எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இட்லி தட்டு முதற்கொண்டு வாங்கி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு காரைக்குடியில Alagappa polytechnic, Alagappa engineering college, arts college வாசல்ல நின்றுக்கிட்டு அங்க ஒரு 6 பேரை முதன் முதலாக ஒரு ரெப்ரசன்ட் மாதிரி அவங்களாம் போய் அவங்கள்ட்ட பேசி அவங்கள கையோட கூட்டிட்டு வந்து காலேஜிலேருந்து அப்படியே அவங்கள கூட்டிட்டு வந்து எங்கள் மெஸ்ஸில், எங்கள் மாமா எங்கள் சித்திலாம் நடத்தின மெஸ்ஸில் நான் சேர்த்து விட்டேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 4 பேருங்கிறது 10 பேர் ஆச்சு, 10 பேருங்கிறது 20 பேர் ஆச்சு. கிட்டத்தட்ட 30-35 பேருக்கு ஒரு மெஸ் நடத்தி கிட்டத்தட்ட அதை அடுத்து எங்கள் தாத்தாவுடைய, எங்கள் மாமாவுடைய, எங்கள் சித்தியினுடைய பொருளாதார சுமைகள் எல்லாமே சரியானுச்சு அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லியே ஆகணும். இதற்கு பிறகு எங்கள் மாமா அந்த அந்த இடத்துல இருந்து, அது ஒரு ஸ்டோர் வீடு, அந்த ஸ்டோர் வீட்டில இருந்து லைட்டு கிடையாது, அரிக்கன் விளக்கு தான். அதுலேருந்து அடுத்தாப்புல லலிதா கஃபே அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் வச்சு, அதுக்கு முந்தைய காலத்திலேருந்தே இருக்கிற லலிதா கஃபே பேரை மாற்ற வேண்டாம், அந்த இடம் மட்டும் நம்ம வாடகைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பன் ராமு அவனுடைய கடை வரிசையா இருக்கிற வீடுகளில் இருக்கிற ஒரு கடை தான் லலிதா கஃபே. அங்கே எங்க மாமா போய் இன்னும் அந்த டேபிள் பெஞ்ச் எல்லாமே பயன்படுத்தி கொண்டு இன்னும் லைட்டு வெளிச்சத்தோட மின் வெளிச்சத்தோட அந்த பிஸ்னஸை இன்னைக்கு வரைக்கும் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க, எங்க மாமா எங்க மாமி எல்லாருமே அப்படின்னு சொன்னாக்க, இதுக்கு அத்தனைக்கும் பிள்ளையார் சுழி போட்டது காமாட்சி அம்மா தான். நம்ம மெஸ்ஸுக்கு வர்றது குறைஞ்சிருமோ, நம்மளுடைய சுவையை விட ஐயர் வீட்டு சுவை நல்லா இருக்குமோ, அதனால அங்க போயிடுவாங்களோ அப்படின்லாம் நினைக்காம நாம எப்படி வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வந்தோமோ அதே போல அப்பாமணி ஐயர் குடும்பமும் ராமகிருஷ்ணனுடைய குடும்பமும் நல்லா முன்னுக்கு வரணும், என்னுடைய தோழி ருக்குவோட குடும்பம் நல்லபடியா முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அந்த காமாட்சி அம்மா கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச அன்புக்கு பஞ்சமே இல்லை. நான் ஊரை விட்டு போறேன், திருச்சிக்கே போலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னப்ப மாங்காய் பச்சடி எனக்கு கொடுத்தாங்க. எல்லாருக்கும் மாங்காய் பச்சடி பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு மாங்காய் பச்சடி ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக வீட்டில் இருந்த மாமரத்துலேருந்து மாங்காயெல்லாம் எடுத்துட்டு வந்து அடுத்த 20 நிமிஷத்துல ஒரு தட்டு முழுக்க மாங்காய் பச்சடி கொடுத்துருந்தாங்க. அந்த தட்டு முழுக்க நான் மாங்காய் பச்சடியை பார்க்கல, காமாட்சி அம்மாவுடைய அந்த அன்பை தான் பார்த்தேன். இன்னைக்கு அன்பு கொடுப்பதற்கு காமாட்சி அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. ஆனா அந்த அன்பு அப்படியே ததும்பி மனசுக்குள்ளார அப்படியே சந்தோஷத்தை, நிறைவை, நிம்மதியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த காமாட்சி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்களேன். எங்க அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு காமாட்சி அம்மா. வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.